மயிலாடுதுறை மாவட்டம் ஆற்காடு கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்களை நேற்று காட்டு பன்னி தாக்கி அவங்க இப்போ அரசு மருத்துவமனை ஜிஹெச்சில் இருக்காங்க மயிலாடுதுறையில். அதனால் பொதுமக்கள் வந்து அச்சத்தோடு அந்த புல்லறுக்க போகும்போதும் வயலுக்கு போகும்போதும் அச்சத்தோடு போகிற மாதிரி இருக்குது. அரசு பார்த்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
என் பேர் வாசகிங்க, ஆற்காடு. பக்கத்து வீட்டுக்காரவங்க விவசாயம் பண்ணாங்க, வேலை பார்க்க போனாங்க. பன்னி கடந்து ஓடியாந்து காலில் கண்ணிலாம் கடித்து ஆஸ்பத்திரியில் சேர்ந்துருக்குறாங்க. நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப மோசமாக தான் இருக்கிறாங்க. எங்களுக்கும் பயமாக இருக்குது புல்லு கில்லு அறுக்க போகிறதுக்கு. நாங்கள் வேலை விற்றுக்கெல்லாம் அந்த லைன் தான் போகணும். எங்களுக்கு பரம பயமாக இருக்குது சார். எங்களுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுங்க சார்.
மயிலாடுதுறை மாவட்டம் ஆனந்தநாரது கிராமத்தில் வசித்து வரும் கந்தசாமி என்ற நபர் வேலைக்கு செல்லும் போது காற்று பன்றி தாக்கி மூக்கு, கை, கால், பல் உள்ளிட்ட இடங்களில் காயம் ஏற்பட்டு அரசு பெரியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த காற்று பன்றிகளின் தாக்கம் கடந்த ஒரு வருடமாக ஆனந்தண்டாரம், கீழமராந்தூர், மேலாநல்லூர், முழையூர் போன்ற கிராமங்களில் காற்றுப்பன்றி நடமாட்டம் அதிகமாக உள்ளது. விவசாயிகள் பல முறை நடவடிக்கை எடுக்க சொல்லியும் மாவட்ட நிர்வாகம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அடிப்படையை பார்க்கும்போது தையல் போடுவதற்கு அங்கு உதவியாளர் வந்தபோது லைட் இல்லை. ஆஸ்பத்திரி அரசு பெரியார் மருத்துவமனையில் லைட் வசதி கிடையாது. அதிமுக ஆட்சியில், ஆனால் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சியில் அந்த ஆஸ்பத்திரி தனியார் மருத்துவமனைக்கு இணையான ஒரு ஆஸ்பத்திரியாக இருந்த ஹாஸ்பிட்டலில் இன்று டாக்டர்கள் கிடையாது. குறிப்பாக 45 டாக்டர்கள் இருந்த இந்த ஆஸ்பத்திரியில் இன்று 23 டாக்டர் தான் உள்ளார்கள். அதே போல் எறும்பு முறிவுக்கு சுத்தமான டாக்டர்கள் கிடையாது. எனவே இந்த நிர்வாகம், அதாவது அதிமுக ஆட்சியில் எது எதெல்லாம் கொண்டு வந்தோமோ இந்த ஆட்சியில் மூடு விழா மட்டும் காணுகிறார்கள் தவிர உற்பத்தியும் கிடையாது, எந்த செயல்பாடும் இல்லை. எனவே இந்த ஆட்சியை கண்டிக்கத்தக்கது. அதே போல் இந்த ஆஸ்பத்திரியில் 3 தொகுதிகள் உள்ளது. அதாவது மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் அதற்கு தலைமை மருத்துவமனை. அந்த மருத்துவமனையிலே இந்த எல்லா வசதிகளும் அதிமுக ஆட்சியில் செய்து கொடுத்தும் இன்று டாக்டர்கள் அதை குறை உள்ளது. அதே போல் report CT scan, MR scan எடுத்தாலும் அதை பார்த்து சொல்வதற்கு 2 நாள் ஆகிறது.
அது இந்த பக்கம் தான் நான் சொல்ல வேண்டியது நீங்கள் எல்லாருமே.
சரி, வாயெல்லாம் கொள்ளையத்தா கவர்மெண்ட்டுக்கு போகிறது.
அப்படியே உடனே என்ன பண்ணிட்டேன், இங்கே புல்லு கிடக்கான்ட்டு இங்கே பார்க்கறதுக்காக போனேன். போனதும் அந்த பன்னி, அது காட்டு பன்னி என்ன பண்ணுது, அங்கேருந்து என்னை பார்த்துட்டு ஒடியாந்து ஒரே முட்டலாக முட்டி தூக்கி எறிஞ்சிட்டுங்க. நான் என்ன செஞ்சேன், ஆஹா இதோட நம்ம உசுரை போச்சு, இதோட சரியாக போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அடுத்த முட்டை போய் ரிவேர்ஸில் போய் திரும்பி வந்து இந்த மூக்கில் குத்தி அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு ஓடியே போயிட்டுங்க. அதோட நான் வீட்டுக்கு போய் ரத்தத்தோடு வீட்டுக்கு போய் 10 ரூபா பசங்களை வண்டியில் அழைச்சிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் பிள்ளை இது வேலை வித்துக்கு போக முடியலைங்க சார். அங்கே அந்த பக்கம் காட்டு பன்னி நிறையா இருக்குது சார். நான் தினம் பார்க்குறேன். போன வருஷம் கூட ஒரு 6 பன்னி வந்தது சார். நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இந்த பக்கம் வேலை வித்துக்கே போக முடியல. அரசாங்கம் உடனே அதை பார்த்து நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும் சார்.
அப்போ உனக்கு டெக்ஸ்ட் மெசேஜாக போட்டிருக்கேன். வக்கீல் பேர் வந்து ராதாகிருஷ்ணன். அதாவது நைனா சொன்னாங்க, பெரம்பூர் ஸ்டேஷனில் ஏதோ.
இது எடுத்துங்க.